உன்னால் முடியும் தம்பி தம்பி,
தமிழ்நாடு அனைத்து மாவட்ட ஓட்டுநர்கள் மற்றும் அமைப்புச்சாரா தொழிலாளர் தொழிற்சங்கத்தின் திண்டுக்கல் மாவட்ட புதிய நிர்வாகிகள் தேர்ந்தெடுக்கப்பட்ட பட்டியல்.
உனக்குள் இருக்கும் உன்னை நம்பி. உன்னால் முடியும் தம்பி தம்பி,
முதலாவதாக மாநில பொதுக்குழு உறுப்பினர் திரு சுரேஷ், பழனி ஒன்றியம்.
அட உனக்குள் இருக்கும் உன்னை நம்பி. தோளை உயர்த்து தூங்கி விழும் நாட்டை எழுப்பு, உன் தோளை உயர்த்து தூங்கி விழும் நாட்டை எழுப்பு.
மாவட்ட கௌரவ தலைவர் திரு காளிமுத்து, பழனி ஒன்றியம்.
எதையும் முடிக்கும் இதயம் பொன்னில் கட்டி உன்னால் முடியும் தம்பி தம்பி,
மாவட்ட தலைவர் திரு வெண்டிமுத்து, ஆத்தூர் ஒன்றியம். மாவட்ட துணைத் தலைவர் திரு கண்ணன், குஜிலியம்பாறை ஒன்றியம்.
அட உனக்குள் இருக்கும் உன்னை நம்பி.
மாவட்ட செயலாளர் திரு மருதுகவி, வத்தலகுண்டு ஒன்றியம்.
நாளைய நாட்டின் தலைவனும் நீயே, நம்பிக்கை கொண்டு வருவாயே.
மாவட்ட துணை செயலாளர் திரு முருகபாண்டி, கொடைக்கானல் ஒன்றியம். மாவட்ட பொருளாளர் திரு எஸ் எம் ஆர் செந்தில்குமார், வடமதுரை ஒன்றியம்.
உனக்கென ஓர் சரித்திரமே எழுதும் காலம் உண்டு. உன்னால் முடியும், அட உன்னால் முடி, உன்னால் முடியும் தம்பி தம்பி,
மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் திரு ராஜசேகர், குஜிலியம்பாறை ஒன்றியம்.
உனக்குள் இருக்கும் உன்னை நம்பி.
மாவட்ட செய்தி தொடர்பாளர் திரு தர்மராஜ், திண்டுக்கல் ஒன்றியம்.
உன்னால் முடியும் தம்பி தம்பி, அட உனக்குள் இருக்கும் உன்னை நம்பி.
மாவட்ட ஆலோசகர் திரு சூசை மாணிக்கம், ரெட்டியார் சத்திரம் ஒன்றியம்.
தோளை உயர்த்து தூங்கி விழும் நாட்டை எழுப்பு, உன் தோளை உயர்த்து தூங்கி விழும் நாட்டை எழுப்பு.
நண்பர்களே, இவர்கள் அனைவரையும் திண்டுக்கல் மாவட்ட நிர்வாக பொறுப்பாளர்களாக ஒரு மாவட்ட நிர்வாகியை நியமனம் பண்ணியிருக்கோம்.
எதையும் முடிக்கும் இதயம் பொன்னில் கட்டியில் உன்னால் முடியும் தம்பி தம்பி,
இந்த நிர்வாகிகள் மிக சிறப்பான முறையில் திண்டுக்கல் மாவட்டத்தை வழிநடத்தி செல்வதற்கு கண்டிப்பான முறையில் வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
அட உனக்குள் இருக்கும் உன்னை நம்பி.
ஒவ்வொரு ஓட்டுநருக்கும் பிரச்சனை என்றால் ஓடோடி நின்று உதவி செய்ய வேண்டும் அப்படின்றத நண்பர்கள்ட்ட தாழ்மையாக கேட்டுக்கிறேன்.
நாளைய நாட்டின் தலைவனும் நீயே, நம்பிக்கை கொண்டு.
நன்றி, வணக்கம். முத்துக்குமார்.